Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம்.
இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி மக்களுக்கு வந்து நிறைய நலத்திட்டங்களை வந்து செஞ்சுட்டு தாங்க இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு புதிய ஸ்கீம் ஒன்று இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாத ஒன்றா தாங்க இருக்குது. அதாவது மக்கள்கிட்ட வந்து ஆதார் கார்டு இருந்தாலே போதும், அவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கவர்மெண்ட் கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தாங்க. ஸோ அது என்ன அனௌன்ஸ்மெண்ட், அதை பற்றின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட இந்த சிறப்பு திட்டத்தின் கீழே ரூபாய் ஐம்பதாயிரம் கடன் தொகை வந்து யாரெல்லாம் வாங்க முடியும், அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இந்த திட்டத்தில் வந்து பயனடைய போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலான தகவலை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அந்த விவரங்களை வந்து பார்க்கலாம். நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்கிற தொழில் நிறுவனங்கள், அது மட்டும் இல்லாமல் வணிக நிறுவனங்களுக்கு வந்து கடனுதவி திட்டங்களை வந்து ரொம்ப கம்மியான வட்டி விகிதத்துல வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வகையில பாத்துக்கிட்டோம்னா கொரோனா பீரியட்ல வந்து சிறு வணிகர்களுக்கு வந்து நிறைய வசதிகளை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து செஞ்சு கொடுத்தாங்க, சரிங்களா? இப்படிப்பட்ட நிலையில தான் இப்போ வந்து நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பிரதான் மந்திரி ஸ்வநிதி யோஜனா அப்படிங்கிற ஸ்கீமை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இந்த திட்டம் மூலமாட்டு சிறு தொழில் தொடங்க விரும்புற நபர்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து கடன் உதவி வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த கடன் தொகைக்கான மானியமுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்னால கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த திட்டத்துல வந்து பயனடைவதற்கு வந்து சிறு வணிகர்கள், தெருவோர வியாபாரிகள், அது மட்டும் இல்லாம துரித உணவு விற்பனை நிலையங்களை வந்து நடத்துறவங்க வந்து தகுதியானவங்க அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. முதல்ல பாத்துக்கிட்டோம்னா ரூபாய் பத்தாயிரத்துக்கு மட்டும்தான் அவங்க வந்து கடன் தொகை வந்து கொடுப்பாங்க. ஸோ இது ரெண்டாவது முறையாட்டு செலுத்துற பட்சத்துல அவங்க வந்து ரெண்டாம் தவணையாட்டு ரூபாய் இருபதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கடன் எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டான நேரத்துல நம்ம திருப்பி செலுத்தணும்னா நமக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்குமான கடனுதவி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற தகவலையுமே வந்து அவங்க வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கடன் உதவியை வாங்குறதுக்கு வணிகர்கள் வந்து, அதாவது மேல சொன்ன சிறு வணிகர்கள், தெருவோர வியாபாரிகள், துரித உணவு விற்பனை நிலையங்களை நடத்துறவங்க, இவங்க வந்து அவங்க கிட்ட கண்டிப்பா ஆதார் கார்டு வச்சிருந்தாலே போதும். அதை வச்சு இவங்க வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மூலியமாட்டு அவங்களுக்கு வந்து மேக்சிமம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து கடனை வந்து பெற்றுக்க முடியும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கடனுக்கான ஃபார்ம் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் உள்ள எல்லா பேங்க் மூலமாட்டும், அதாவது கவர்மெண்ட் பேங்க் மூலமாட்டும் இந்த ஸ்வநிதி யோஜனா திட்டத்துக்கான ஃபார்மை வந்து வணிகர்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து தெரிவிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ புதுசாட்டு தொழில் செய்ய விரும்புறவங்க, அதாவது சிறு தொழில் செய்ய நிறைய பேர் விரும்புவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த திட்டம் வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச யாராவதோ இல்லைன்னா நீங்களோ இந்த சிறு தொழில் செய்ய விரும்புனீங்கன்னா கவர்மெண்டோட இந்த ஸ்கீமை வந்து உபயோகரமாக்கிக்கோங்க.
ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.